கருவறை வாசலை திரையிட்டு மூடியுள்ள அதிசயக் கோவிலின் சிறப்பு மூன்றாம் நூற்றாண்டில் புத்தர் தியானம் செய்த பதினாறு தலங்களில் ஒன்று என்ற பெருமையை பெற்றுள்ளது. அசோகரின் மகளான சங்கமித்தை புத்த கயாவிலிருந்து புனித வெள்ளை அரசு மரக்கன்றை கொண்டு வந்து நட்டதை மகா வம்சம் என்ற சிங்கள நூல் குறிப்பிடுகிறது. சூரபதுமனை வதம் செய்யும் நோக்கில் முருகப்பெருமான் கதிர்காமத்தை அடைந்தார். இங்கு ஓடும் மாணிக்க கங்கை நதி அருகே பாசறை அமைத்து வீற்றிருந்தார். இப்பகுதி ஏமகூடம் என வழங்கப்பட்டது. சூரபதுமனை வதம் செய்து வென்று நவகங்கை தீர்த்தம் உண்டாக்கி தேவர்கள் வணங்குவதற்கு எழுந்தருளினார் என தட்சிண கைலாச புராணம் குறிப்பிடுகிறது. தெய்வ யானையை மணம் முடித்த பின் வள்ளிமலையில் வள்ளியம்மையை மணம் புரிந்த முருகப்பெருமான் திருத்தணிகையில் அமர்ந்தார். பிறகு தாம் விரும்பும் தலம் கதிர்காமமே என்று தட்சிண கைலாச புராணம் கூறுகிறது. வேடுவர்கள் பகுதியான இதுவே வள்ளி வாழ்ந்த தலம் என்று சொல்கிறார்கள். இங்கே வள்ளி தினைப்புனம் காத்த இடம், முருகன் மரமாக நின்ற இடம் என பல்வேறு இடங்களை அதற்குச் சான்றாக அடையாளம் காட்டுகின்றனர் இப்பகுதியினர். பொதுவாக கருவறையில் உள்ள தெய்வ வடிவங்களை தரிசிக்கும் விதமாக இருப்பதே வழக்கம். ஆனால் இங்கே கருவறையை காண இயலாதபடி கருவறை வாசலை வண்ணத் திரையிட்டு மூடியிருக்கின்றனர். திரையில் வள்ளி தெய்வானை சமேத கந்தனின் ஓவியம் வரையப்பட்டிருக்கிறது. இங்கு பூஜை செய்பவர்களை கப்புராளைமார் என்று அழைக்கப்படுகின்றனர். இவர்கள் நாம் தரும் அர்ச்சனைப் பொருட்களை பெற்றுக்கொண்டு திரைக்குள் சென்று முருகனுக்கு சமர்ப்பித்து மீண்டும் நம்மிடம் திருப்பித் தருகின்றனர். எவ்வளவு பெரிய மனிதரானாலும் திரையை விலக்கிக் காண இயலாது. திரை மீது உள்ள வடிவத்தை மட்டுமே தரிசித்து வரவேண்டும். கதிர்காமத்துக் கந்தனின் புகழைக் கேள்விப்பட்டு பெரிய எதிர்பார்ப்புடன் செல்லும் நமக்கு அவரைக் காண இயலாததும் கோவில் எளிய வடிவத்தில் அமைந்திருப்பதும் சற்று ஏமாற்றமாகத்தான் உள்ளது. என்றாலும் இவரின் சக்தியும் அருளாற்றலும் அதை ஈடு செய்துவிடுகிறது. ஒரு ஒரு முருக பக்தர்களும் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு சென்று வர வேண்டும்.